இந்தியாவில் உள்ள ஹைதராபாத் நகரத்திலிருந்து சவுதி அரேபியாவிற்கு ஹஜ் பயணம் மேற்கொண்ட 45 பேர் ஒரு ஆக்சிடெண்ட்டில் உடல் கருகி இறந்து போயிருக்கிறாங்க. இந்த செய்தி இந்தியாவை மட்டுமில்லை, சவுதி அரேபியாவை மட்டுமில்லை, ஒட்டுமொத்த உலகத்தையுமே உலுக்கி பார்த்துருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த விபத்தில் மொத்தம் 11 குழந்தைகள், 10 பெண்கள் அப்படின்னு ஒரே குடும்பத்தை சார்ந்த 18 பேர்கள் உட்பட 45 பேர் உடல் கருகி இறந்திருக்காங்க. அப்படி என்ன நடந்தது அங்கே? இந்த மெக்கா மதினா இந்த பயணம் பற்றி ஒரு சிறு குறிப்போட என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் Young Thatha. நவம்பர் 14ஆம் தேதி இந்தியாவில் உள்ள ஹைதராபாத் ஏர்போர்ட், ராஜீவ்காந்தி ஏர்போர்ட்லேருந்து இந்தியாவை சேர்ந்த ஹைதராபாத்தை சேர்ந்த 54 பேர் ஹஜ் பயணம் மேற்கொள்ள இங்கேருந்து புறப்படுறாங்க. 15ஆம் தேதி ஜித்தா ஏர்போர்ட்டை சென்றடைந்து அங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, அதாவது இஸ்லாமியர்களின் கடைசி கடமையாக கருதப்படுகிற ஹஜ் யாத்திரை அதை மேற்கொள்வதற்காக புறப்படுறாங்க. அதாவது அது என்ன கடைசி கடமை? இஸ்லாமியர்களுக்கு மொத்தம் 5 கடமைகள் இருக்குது. அந்த 5 கடமையில் கடைசி கடமை ஹஜ். அது என்னென்னா, வாழ்க்கையில் ஒரு முறையாவது மெக்கா மதினா அப்படின்ற, மெக்கானா என்ன? மெக்கா அப்படிங்கிறது உலகத்திலேயே முதன் முதலில் தோற்றுவிக்கப்பட்ட மசூதி, மிக பழமையான மசூதி. மதினா அதாவது அல்லாவின் இறை தூதராக கருதப்படுகிற நபிகள் நாயகம் வாழ்ந்த இடமாக கருதப்படுகிறது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா இஸ்லாமியரும் ஒரு முறையாவது அந்த இடத்த போய் பார்த்துட்டு அந்த இடத்துல அவங்க தொழுதாதான் அவங்களுடைய அந்த வாழ்வை முழுமையடைந்ததாக அவங்க கருதுறாங்க. நம்ம சொல்லியிருந்தோம்ல 5 கடமைகள் அப்படின்னு. முதல் கடமை ஷதாத். ஷதாத் அப்படின்னா இறைவன் ஒருவனே, அது அல்லாஹ் மட்டுமே, அல்லாவை தொழுக வேண்டும் அப்படிங்கிறது முதல் கடமை. இரண்டாவது சலாத். சலாத் அப்படின்பது ஒரு நாளைக்கு 5 முறை கட்டாயம் தொழுதே ஆக வேண்டும் அப்படிங்கிறது இரண்டாவது கடமை. மூன்றாவது சஹாத். சஹாத் என்பது ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் நீங்கள் எவ்வளோ உங்கள் செல்வந்தர், நீங்கள் எவ்வளோ உங்களுடைய எவ்வளோ பொருள் இருக்குது, உங்கள்கிட்ட எவ்வளோ, நீங்கள் எப்படி பணக்காரன் அப்படிங்கிறத பொறுத்து உங்கள் சொத்துலேருந்து ஒரு 2% இல்லாத ஏழை மக்களுக்கு வருடத்தில் ஒரு முறையாவது நீங்கள் பண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு தானமாக வழங்கணும் அப்படிங்கிறது தான் சகாத். மூணாவதாக சவுன், ரமலான் மாதத்தில் நோன்பு இருப்பது. அதாவது உணவு தண்ணி எதுவுமே அருந்தாமல் நீங்கள் வந்து நோன்பு இருந்து இறைவனை தொழுக வேண்டும், அதுதான் சவுன். கடைசியாக ஹஜ். நான் சொன்ன மெக்கா மதினா அந்த 2 முறை இடங்களையும் ஒரு முறையாவது வாழ்க்கையில் போய் பார்த்து தொழுதுட்டு அந்த இடத்துல வரணும். அப்போ தான் அவங்க வாழ்க்கை முழுமையடைந்ததாக இஸ்லாத்தில் இருக்குது. அதை அந்த ஹஜ் பயணத்தை நோக்கி தான் இந்த இந்தியாவில் உள்ள நம்ம ஹைதராபாத், நம்ம தெலுங்கானாவில் ஒரு 54 பேர் புறப்படுறாங்க. அன்றைக்கி 16ஆம் தேதி இங்கேருந்து புறப்பட்டு மெக்காவை சென்றடைகிறாங்க. அங்கே போய் தொழுகிறாங்க. தொழுதுட்டு மறுபடியும் மதினாவை நோக்கி பயணப்படுறதுக்கு எல்லாமே பிரார்த்தனை பண்ணுறாங்க. மதினா மெக்காவிலேருந்து மதினாவுக்கு 434 கிலோமீட்டருக்கு அங்கேருந்து புறப்படுறதுக்காக சரியாக 4 மணிக்கு இங்கேருந்து புறப்படுறாங்க. அதில் ஒரு 4 பேர் உடல்நிலை காரணமாக என்னால் வர முடியல, நீங்கள் போகும்போது என்னை பிக்கப் பண்ணிட்டு போங்க, ஏன்டா மெக்காவுக்கு போயிட்டு நேராக மதினா, மறுபடியும் இங்கே வந்து பிக்கப் பண்ணிட்டு மறுபடியும் ஜித்தா ஏர்போர்ட்டில் போயிட்டு அவங்க மறுபடியும் இந்தியாவுக்கு திரும்பிடுவாங்க. அந்த 4 பேர் நான் இங்கே இருக்கிறேன், என்னால் முடியலை அப்படின்னு அங்கேயே இருக்கிறாங்க. மீதம் உள்ள ஒரு 4 பேர் என்னென்னா, அதில் ஒரு நண்பர் அந்த நாட்டில் சவுதி அரேபியாவில் வேலை செய்கிறாரு. அவர் கார் எடுத்துட்டு வந்தார். அந்த காரில் மூலமாக மெக்காவில் வந்து மதினாவுக்கு கார் மூலமாக 4 பேர் போகிறாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு 8 பேர் இப்படியே அவங்க அந்த இடத்துலேருந்து நகர்ந்துட்டாங்க. மீதம் இருக்கிற 46 பேர் ஒரு குளிரூட்ட பஸ்ஸில் இங்கேருந்து புறப்படுறாங்க. சரியாக 4 மணிக்கு புறப்பட்டு போகிறாங்க. இங்கே மெக்காவிலேருந்து மதினாவுக்கு போகிறதுக்கு சரியாக ஒரு 4.5 மணி நேரம் ஆகும். ஏன்டா பஸ்ஸில் வேறு போகிறாங்கல்ல, நைட் நேரம். ஏன்டா 4 மணிக்கு புறப்பட்டு அங்கே போய் ஒரு விடிய காலம் ஒரு 2 மணிக்கு 3 மணிக்கு போய் சேர்ந்துடணும். அப்படி தான் அந்த டியூரேஷன் இருக்கும். இங்கேருந்து 4 மணிக்கு புறப்பட்டாங்க, நேராக போயிட்டு இருக்காங்க. சரியாக மதினாவுக்கு சென்றடைகிறதுக்கு ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி முபர்ஹாத் அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு பக்கத்தில் நேராக ஒரு டீசல் லாரியும் இந்த பஸ்ஸும் நேருக்கு நேராக மோதிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் பல வகையான சட்டத்திட்டங்கள் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட வகை, அதாவது லைட் வெஹிக்கிள் இருக்குல்ல, அது 80 கிலோமீட்டர் ஸ்பீடு, அதாவது மினிமம் 80 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போகலாம். அதை தாண்டி போனீங்கன்னா சில இடங்களில் வந்து ஃபைன் அடிக்கும், கேமரா அடிக்கும், அதுக்கு ஃபைன் வரும். அதே மாதிரி ஒவ்வொரு ஏரியாவும் இருக்குது. அதாவது இன்னொரு ஹெவி வெஹிக்கிள் ஏரியா போகிறதுன்னு இருக்குது. இந்த ஹெவி வெஹிக்கிள்ங்கிறது இந்த பஸ்ஸு, டேங்கர் லாரி, பெரிய பெரிய டிப்பர் லாரி அப்படிலாம் போகிறது. அதில் குறைந்தபட்சம் 120 கிலோமீட்டர். இரவு நேரங்களில் அந்த விதிமுறைகள் தளர்ந்துருக்கும். இந்த இடத்துல ஒரு மோர் தென் 150 to 180 kilometre ஸ்பீடில் அங்கே எல்லாம் பெரிய வாகனங்கள் எல்லாமே போகும். அப்படி தான் இது மோர் தென் 180. ஏன்னா இது வரைக்கும் மொரு ரிப்போர்ட் கிடைக்கல. ஏன்னா சவுதி அரேபியாவில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா அது மொரூர் வருவாங்க. மொரூர் வந்து அங்கே என்ன நடந்துச்சு எக்ஸாக்ட்லி அந்த GPS location எல்லாத்தையும் வச்சு கால்குலேட் பண்ணி தான் கரூர் ஒரு மொரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதுபடி தான் எக்ஸாக்ட்லி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது வரும். அதுக்கு குறைந்தபட்சம் ஒரு 4-5 நாட்கள்னாலும் அந்த ஆகும். இப்போ அங்கே நடந்தது என்னென்னா, நேரடியாக அந்த பஸ்ஸும் மோதிக்கவும் உடனே அந்த வாகனம் தீப்பத்திக்குது. ஏன்டா மோதின வேகம் அப்படிப்பட்ட வேகம், சரியாக 1:30 இருக்கும். மோதின வேகத்தில் அந்த வாகனம் தீப்பற்றி எரிய ஆரம்பிக்குது. அது எப்படி எரிய ஆரம்பிக்குதுன்னா, இந்த வாகனத்தில் அடிப்புறம் இருக்கும்ல என்ஜின், அதுலேருந்து இப்படி தீப்பற்றி எரிய ஆரம்பிக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு கேஸ் அடுப்பு எரிச்சிட்டிங்கன்னா அதில் நீங்கள் ஒரு சட்டியை வைக்கிறீங்க அப்படின்னா 4 பக்கமும் ஜுவாலை விட்டு எரியும்ல, அதே மாதிரி அடிப்பக்கத்தில் தீப்பற்றி எரியவும் அப்படியே 4 பக்கமும் அப்படியே தீப்பற்றி எரிய ஆரம்பிக்குது. அதில் அந்த வாகனத்தில் உள்ளே இருந்து புகை மூட்டங்கள் அதிகமாக உள்ளே போகவே அவங்களுக்கு மூச்சுத்திணறல் ஏற்படுகிறது சிறு நேரங்கள்லேயே. அப்படி மூச்சுத்திணறல் ஏற்பட்டு ஒருவர் பேர் ஒருவாக மூச்சு தண்ணீர் அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கு பிறகு ஏன்னா ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, ஒரு 2 ஆக்சிடென்ட் மோதிக்கிட்டு அப்படின்னாலே நம்ம அதுலேருந்து எப்படி வெளியில் வராங்கன்னு தான் பார்க்கலாம். ஏன்னா கிளாஸ் இருக்கும், ஒரு எக்ஸிட் டோர் இருக்கும், இந்த எக்ஸிட் டோரை உடச்சிக்கிட்டு உள்ளேருந்து வெளில வந்துடலாம். அது இல்லைன்னா சைடில் உள்ள அந்த ஜன்னல் கண்ணாடிகளை உடச்சிட்டு வெளில வரலாம். அப்படி எல்லாருமே ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் முயற்சிக்கலாம். ஆனால் இதை உடனே தீப்பத்தி எரியவும் இந்த புகை மூட்டம் ஃபுல்லாக அந்த வண்டிக்குள்ளே உள்ளே போய்ட்டு உள்ளே போகவுமே மூச்சு திணறலேருந்து ஒன்று பெண் ஒன்றா அப்படியே மயக்கம் போட்டு கீழே விடுறாங்க. அதனால எரியறதுக்கு அது நல்லா வாகா இருந்துச்சு. அப்படியே தீப்பத்தி ஏறும்போது அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. அதுலேருந்து ஒரே ஒரு நபர் மட்டும்தான் அந்த ஜன்னலை உடச்சி எஸ்கேப் ஆகி வெளில வந்துட்டார். இந்த தீ விபத்தில் மொத்தம் 11 குழந்தைகள், 10 பெண்கள், ஒரே குடும்பத்தை சார்ந்த 18 பேர்கள் அப்படின்னு ஒட்டு மொத்தம் 45 பேர் உடல் கருகி இறந்துருக்கிறாங்க. தற்போது மோடி அவர்கள் அதுக்கு ஒரு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இது சவுதி அரேபியாவில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு பிறகு பெரிய பெரிய ரிஸ்ட்ரிக்ஷனோட வரும், பெரிய சாலை விதிகள் மாற்றி அமைக்கப்படும் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு ஆக்சிடென்ட் நடக்கும்போதும் சரி, ஒவ்வொரு விமான விபத்து நடக்கும்போதும் ஒரு பஸ் ஆக்சிடென்ட் நடக்கும் சரி, அதுலேருந்து நம்ம கற்றுக்கிறதுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது. இது நமக்கு பாடமாக இருக்கும் அப்படின்னு. ஒருவேளை இப்போ இடையில வந்து ஒரு கரூரில் ஒரு ஸ்டாம்பேட் நடந்துச்சு, ஒரு கூட்டத்தில் ஒரு மூச்சு திணறல் ஏற்பட்டால் நீங்கள் என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும், நீங்கள் எப்படி அதுலேருந்து எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிறது நீங்கள் கற்றுக்கணும். இந்த பஸ் ஆக்சிடென்ட், ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஆனிச்சுன்னா ஃபஸ்ட்டு அதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கணும், அந்த இடத்துல நம்ம என்ன ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட்ஸோட எந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்த உடனே சைடில் உள்ள கண்ணாடி, ஜன்னல் கண்ணாடியை உடைக்க தான் முயற்சிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு எக்ஸிட் டோர் இருக்கும். அந்த எக்ஸிட் டோர் வழியாக எல்லாருமே என்கிட்ட ஒரு வாகனத்தில் 150லேருந்து 200 பேர் வரைக்கும் இருமே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுலேருந்து எப்படி ஒரே எக்ஸிட் டோரில் எல்லாருமே வர முடியாது, அதுக்குள்ளே தீப்பத்தி எரிய ஆரம்பிச்சிடும். முதல்ல ஒரு வாகனம் ஆக்சிடென்ட் ஆனது பிறகு சைடில் உள்ள கண்ணாடியை உடைச்சி குழந்தைகள், பெண்களை அதுலேருந்து முதல்ல அப்புறப்படுத்த நம்ம பார்க்கணும். அடுத்தது வாகனம் ஒருவேளை தீ பிடிச்சிக்கிட்டுனா எங்கே எப்படி தீ பிடிச்சிக்கிறது, என்கிட்ட மேல் பக்கத்துலேருந்து தீ பரவுதா அடிப்பக்கத்துலேருந்து தீ பரவுதா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அந்த முறையை பார்த்து அதுக்கு பிறகு தான் நீங்கள் தப்பிக்கிற வழியை பார்க்கணும். ஒருவேளை மேல் பக்கம் எரிஞ்சிட்டு இருக்கும்போது நீங்கள் ஜன்னலை உடைச்சிங்கன்னா அது மேலும் உங்களை அந்த தீக்குள்ளே தள்ள தான் பார்க்கும். ஒருவேளை மேல் பக்கமாக தீ பற்றிக்கிட்டு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே அந்த தரம் பகுதியிலேருந்து ஊர்ந்து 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 மெயின் கேட் வழியாக நீங்கள் எஸ்கேப் ஆகலாம். காலம் காலமாக நம்ம வந்து ஒரு மத சார்பாக நம்ம பயண யாத்திரை பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கேருந்து நம்ம ஐயப்பன் கோவிலுக்கு தமிழ்நாட்டிலேருந்து பல பக்தர்கள் ஐயப்பன் கோயிலை நோக்கி பயணிக்கிறோம். அங்கே நிறைய ஆக்சிடென்ட் என்றால் ஐயப்பன் கோயிலை நோக்கி பயணித்த எத்தனையோ கார்கள், எத்தனையோ வண்டிகள் ஆக்சிடென்ட் ஆகி அங்கே இறந்திருக்கிறதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேரளா மற்ற சைட்லேயும் சரி, நம்ம ஊர்லேயுமே சரி, வேளாங்கண்ணிக்கு பயணிக்கிற பொழுது அதே ஆக்சிடென்ட்டில் இறந்து போனதாக வண்டி ஆக்சிடென்ட் நிறைய செய்திகளில் பார்க்குறோம். வேளாங்கண்ணியின் புனித பயணத்தின் போது ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு. அதே மாதிரி தற்போது மெக்கா மதினா சென்ற நம்மளுடைய சொந்தங்கள் ஒரு 45 பேர் மரணித்திருக்கிறது. அப்போ காலங்காலமாக இதே மாதிரியான மரங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. நம்மெல்லாம் சாமியை கும்பிட்றோம், தெய்வத்தை கும்பிட்றோம். ஆனால் நம்ம அந்த தெய்வத்தை பார்க்கும் போகும்போது தான் இது மாதிரியான ஆக்சிடென்ட்டில் இறந்து போகிறாங்க. அப்போ இந்த தெய்வங்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற கேள்வி ஆழ் மனதில் தோன்றிக்கிட்டே இருக்குது. இதே மாதிரியான நம்மளுடைய பயணங்கள் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. அதன் இந்த பயணம் தொடங்குவதற்கு முன்னாடி நம்ம எப்படி பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறத உங்களுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு உங்களோட பயணங்களை நீங்கள் தொடங்குங்க. இந்த செய்தி, இந்த 45 பேர் இறந்த செய்தி மிகப்பெரிய துயரை ஏற்படுத்தியிருக்கு இந்திய அளவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில். இந்த இறந்து போன நம்முடைய அந்த 45 சொந்தங்களுக்காக இறைவனிடம் இயற்கையிடமும் நீங்களும் நானும் நம்ம டீமும் பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.